தன்னையும் மாற்றி தன்னையும் மாற்றி தன் போக்கையும் மாற்றி தான் வந்த வழிகளையே வசைபாடுகிறாள். ஆட்சி மறந்ததற்கும் ஆயிரம் உண்டு காரணங்கள், ஆட்சி மறந்ததற்கும் ஆயிரம் உண்டு காரணங்கள். கால மாற்றத்தால் மறந்தாள், காசு வந்ததால் மறந்தாள், புதுமை கைப்பட்டதால் மறந்தாள், புலம்பெயர்ந்ததால் மறந்தாள். கதைகளை சொல்லித்தந்த ஆட்சி, கதைகள் சொல்லித் தந்ததை மறந்து ஆட்சி இன்று கதாநாயகியாக வருகிறாள் டிக்டாக் தளத்தில். குழந்தைகளோடு பேசிய ஆட்சி இன்று கூகுளோடு மட்டும் பேசுகிறாள். ஆத்தி சூடியும் கொன்றை வேந்தனும் ஆத்தி சூடியும் கொன்றை வேந்தனும் ராமாயணமும் மகாபாரதமும் இன்று அவளுக்கு தெரியாது. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் இன்ஸ்டா ஸ்டோரியும் மட்டுமே அவளுக்கு கைவசம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் இன்ஸ்டா ஸ்டோரியும் மட்டுமே அவளுக்கு கைவசம். பழைய சோறும் பச்சை மிளகாயும் பழைய சோறும் பச்சை மிளகாயும் வெங்காயமும் குழைத்துத்தா என்று ஆசையாய் கேட்டால் பழசை தொடாதே கெட்டு போனது, பர்கர் செய்து தருகிறேன் பொறு என்கிறார். ஆட்சி சுட்டவடை காகத்தோடு பறந்தது அன்று அன்று ஆட்சி சுட்டவடை காகத்தோடு பறந்தது அன்று. ஆட்சி சுட்டவடை பகிரப்படுகிறது பேஸ்புக்கில் இன்று. உண்ணக் கரண்டி வேண்டாம், உண்ணக் கரண்டி வேண்டாம் கைகளே நம் கலாசாரம் என்றவள் வெளிநாடு போய் வந்தாள். உண்ணக் கரண்டி வேண்டாம் கைகளே நம் கலாசாரம் என்றவள் வெளிநாடு போய் வந்தாள். கைகள் வேண்டாம் கரண்டியே நாகரிகம் என்றாள். வயசையும் மறந்து பழசையும் மறந்து வயசையும் மறந்து பழசையும் மறந்து ஆட்சி செய்த அலங்காரத்தில் ஆட்சியார் மகள் யார் என சந்தேகம் வலுக்க மகளின் மணமேடையில் மாப்பிள்ளை குழம்ப நொடிப்பொழுதில் தப்பியது மகளின் எதிர்காலம். தப்பி நொடிப்பொழுதில் தப்பியது மகளின் எதிர்காலம். தப்பியது மகளின் எதிர்காலம் மட்டுமல்ல, ஆட்சியின் நிகழ்காலமும் தான். வருடங்கள் பல கடந்து பேத்தியும் பிறந்து வளர அவளோடும் நடத்துகிறாள் ஆட்சி அழகி போட்டி. ஹரிச்சந்திரன் நாடகம் ஹரிச்சந்திரன் நாடகம் காத்தவராயன் கூத்து எல்லாம் அருகிலே நடந்தாலும் எட்டியும் பார்ப்பதில்லை ஆட்சி. நேற்றைய நாளில் தென்னிந்திய நெடுந்தொடரில் முடிவின் மயக்கத்தில் இருந்தே அவள் இன்னும் எழவில்லை வீழ்ச்சி. புதுசுகளை மட்டும் குறை கூறாதீர்கள், புதுசுகளை மட்டும் குறை கூறாதீர்கள். பழசுகளும் பழசை மறந்ததாலேயே புதுசுகளுக்கு பழசின் பெருமதிகள் தெரியவில்லை. பழமையெல்லாம் வீழ்ச்சி புதுமையெல்லாம் எழுச்சி, பழமையெல்லாம் வீழ்ச்சி புதுமையெல்லாம் எழுச்சி என்பது எவ்வளவு பெரிய மடமை. பழையதாகவே இருந்தாலும் புத்தகத்தின் மதிப்பு குன்றுவதில்லை அல்லவா? அதுபோலத்தான் பழசுக்குள் இருக்கும் பெருமதிகளை பழசுக்குள் இருக்கும் பெருமதிகளை பழசுகள் புதுசுகளிடம் பக்குவமாய் கொடுங்கள். கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை, காக்க வேண்டியது எங்கள் கடமை. நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கனதியான கனதி கனதியான கவிதந்த வினோஜிதனுக்கு என் நன்றி.